நான் ஐயாட்ட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 12 ஏக்கருக்கு மட்டும் சிவிடா இந்த ஆயில் வந்து வாங்கி போய் நித்திய கல்யாணி வெண்காரோசியாங்கிற கிராப்புக்கு நாங்கள் ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ணதுக்கு 3 அடி உயரம் இருக்குது, ஸ்ப்ரே பண்ணாதது 1.5 அடி உயரம் இருக்குது. இது ஏக்கருக்கு 3 டன் வரும் பொழுது அது ஏக்கருக்கு 1 டன் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் கடந்த வரும் ஆண்டில் வந்து எல்லா விவசாயிகளும் நான் கிட்டத்தட்ட நம்ம ஏரியாவில் விளையக்கூடிய நித்திய கல்யாணியாக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவ பயிர் மெடிசல் பிளான்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செஞ்சு இதை வாங்கி யூஸ் பண்ணி நல்ல விதையில டெவலப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம உயிர் காக்கும் மருந்தில் வந்து புற்றுநோய்க்கு மெயின் வந்து நித்திய கல்யாணி தான், வேறு ஒன்றும் கிடையாது இந்த உலகத்தில். இதுலேருந்து தான் மருந்து எடுக்கணும். வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி சாயில் கண்டென்ட் இருக்கிறது. நம்ம கரிச பிளாக் சாயிலில் வர்ற 6 அடி நீளத்துக்கு வேறு வரை கீழே வரைக்கும் போய் இதனோட மருத்துவத்தன்மை மெடிசனல் ட்ரக் கண்டென்ட் சொல்லுவாங்க, அதில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இது இப்போ வந்து நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி இந்த மெடிசனல் பிளான்ட்ஸ் இதை கொண்டு லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்கிறது வர்ற காலத்தில் தெரிஞ்சு போகும் கண்டிப்பாக.